எவ்வளோ டென்ஸாக இருக்குது இந்த இடம். இதில் தான் காரில் போயிட்டுருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு இந்த ரோடு. ஒத்தையடி பாதை தான், எதிர்த்தாப்புல எந்த வண்டி வந்தாலுமே கஷ்டம். இது ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டு இப்போ தான் ஓப்பன் பண்ணி விட்டாங்க. நம்ம போயிட்டுருக்கோம் அப்படியே. காஷன் எலிஃபெண்ட் கிராசிங் போட்டிருக்கு பாருங்க இங்கே இந்த இடத்துல. இங்கே பாருங்க இந்த இடத்த என்ன சூப்பராக இருக்குன்னு. ஒரு நீர்வீழ்ச்சி அப்படியே வந்து இப்படியே போய் ரோட்டில் போய் கலக்குது. இது இந்த இடம் ஓடி வர்றதை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஊற்று செம்ம சூப்பராக இருக்குது. அங்கே பாருங்க ஒரு மயில் நடந்து வந்துட்டு பாருங்க காட்டுக்குள்ளே, செம்ம சூப்பராக எவ்வளோ அழகாக நடந்து வருது பாருங்க அந்த மயில்.